Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் pm kisan திட்ட பயனாளர்களுக்கு இந்த இருபதாவது தவணை குறித்து ஒரு சில முக்கியமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. விவசாயிகள் அதிகமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது இந்த ஜூன் இருபதாம் தேதி இந்த இருபதாவது தவணை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுலேயும் வெளியிடாமல் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபதாவது தவணை வெளியேற்றத்துக்கு முன்னாடி விவசாயிகள் ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் புதுசாக அப்ளை பண்ணி இந்த pm kisan திட்டத்தில் சேர போகிறவங்களுக்கு ஒரு சில முக்கியமான தகவலையும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். மத்திய அரசாங்கம் பலதரப்பட்ட மக்களுக்காக பலவித நலத்திட்டங்களை நடத்தி வருகின்றது. விவசாயிகளுக்காக நடத்தப்படும் நலத்திட்டங்களில் மிக முக்கியமான மற்றும் பிரபலமான திட்டமாக இருப்பது பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டம். இந்த திட்டம் விவசாயிகளுக்காக அரசாங்கத்தால் நடத்தப்படுகிறது. விவசாயிகள் இதுவரை pm kisan திட்டத்தின் பத்தொன்பது தவணைகளை பெற்றுள்ளனர். இப்போது விவசாயிகள் இருபதாவது தவணைக்காக ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடி இன்று பீகாருக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்வதால் இந்த தவணை இன்று வெளியிடப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் அவர் பீகாரில் உள்ள விவசாயிகளின் கணக்குகளுக்கு இருபதாவது தவணையை மாற்றக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் பிரதம மந்திரி கிசான் யோஜனாவின் அடுத்த தவணையை வெளியிடுவது குறித்து இதுவரை அரசாங்கத்தால் அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்துதல் எதுவும் செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் இருபதாம் தேதி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மத்திய அரசுலேருந்து இதுக்கான அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை வெளியிடாமல் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ முன்னதான் வந்து பார்க்க போனால் ஸோ பத்தொன்பதாவது தவணை வந்து பிப்ரவரி இருபத்தி நாலு அன்று விவசாயிகளின் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டது. இதன் மூலம் ஒன்பது புள்ளி எட்டு கோடிக்கு அதிகமான விவசாயிகள் பயனடைந்தனர். இவர்களில் ரெண்டு புள்ளி நாலு கோடி பெண்களும் இருந்தனர். பிரதம மந்திரி கிசான் திட்டத்தின் கீழ் அரசாங்கம் விவசாயிகளுக்கு நாலு மாதங்களுக்கு ஒரு முறை தலா ரெண்டாயிரம் வழங்குகிறது. மொத்தத்தில் மூணு தவணைகளில் மொத்தம் ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. விவசாயிகள் தங்கள் விவசாயம் தொடர்பான தேவைகளை பூர்த்தி செய்து வருமானத்தை அதிகரிக்க நிதி உதவி வழங்குவதே பிரதம மந்திரி கிசான் யோஜனாவின் நோக்கமாகும். இத்திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் பணம் நேரடியாக பயனாளிகளின் வங்கி கணக்குகளுக்கு ஸோ அனுப்பப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இனிமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ ஜாயின் பண்ண போகிறாங்க, எப்படி விண்ணப்பிப்பது அப்படிங்கக்கூடிய தகவலையும் இதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. பிரதம மந்திரி கிசான் திட்டத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளமான pm kisan dot gov dot இன்க்கு செல்லவும் படிவத்தை நிரப்பி தேவையான ஆவணங்களை பதிவேற்றவும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருகில் உள்ள பொது சேவை மையத்திற்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் பதிவு செய்வதற்கான ஆவணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆதார் அட்டை, மொபைல் எண், வங்கி கணக்கு எண், அப்புறம் ஐஎஃப்எஸ்சி, எம்ஐசிஆர் குறியீடு, அப்புறம் பெயர் மற்றும் பிறந்த தேதி, இதை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த pm kisan திட்டத்துக்கு விண்ணப்பம் செய்யலாம் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்குது. ஸோ இந்த இருபதாம் தவணை எப்போ தான் வழங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, அதாவது இந்த மாதம் இறுதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படுறதா தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. கரெக்டான டேட் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுலேருந்து இன்னும் தெரியப்படுத்தாம தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த pm kisan திட்டம் சம்மந்தமாக வேற ஏதாவது தகவல்கள் தெரியப்படுத்துனாங்கன்னா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு. இது போல வரதான் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.